கடந்த ஐந்து வருடங்களாக போராடிக்கிருக்கோம். இந்த ஊருக்கு மட்டும் எந்த ஒரு தீர்வும் கிடைக்க மாட்டேங்குது. அது வந்து எந்த ஒரு காரணம்னு சொல்லி எங்களுக்கு தெரியலை. பட் எங்களுக்கு தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. எங்கே எங்கேயோ நாங்களும் போராடிட்டோம். பட் தீர்வு கிடைக்கல. முடியாத பட்சத்துக்கு நாங்கள் வந்துட்டு உங்கள்கிட்ட நாடி வந்திருக்கோம். பாருங்கள், இந்த ரோட்டில் தான் பஸ்ஸும் வருது, இதில் தான் பஸ்ஸும் போகுது வருது. ஊற்று ஊற்று, நல்லா ஊற்று, நல்லா ஊற்று. கடந்த ஐந்து வருடங்களாக போராடிக்கிருக்கோம். இந்த ஊருக்கு மட்டும் எந்த ஒரு தீர்வும் கிடைக்க மாட்டேங்குது. அது வந்து எந்த ஒரு காரணம்னு சொல்லி எங்களுக்கு தெரியலை. பட் எங்களுக்கு தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. எங்கே எங்கேயோ நாங்களும் போராடிட்டோம். பட் தீர்வு கிடைக்கல. முடியாத பட்சத்துக்கு நாங்கள் வந்துட்டு உங்கள்கிட்ட நாடி வந்திருக்கோம். பாருங்கள், இந்த ரோட்டில் தான் பஸ்ஸும் வருது, இதில் தான் பஸ்ஸும் போகுது வருது. ஊற்று ஊற்று, நல்லா ஊற்று, நல்லா ஊற்று.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம் மயிலாடுதுறை வலையொலியில். வழங்குபவர் ஆர் கே பானு.